அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புது வருடம் தொடங்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அடி வைக்கக்கூடிய இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒரு ராசிக்கு கல்வி, தொழில், காதல், திருமணம், நிதி இது போன்ற எல்லா விஷயங்கள்லையுமே நம்ம ஒரு வருடம் தொடங்கும் போது, ஒரு நாள் தொடங்கும் போது, இது ஒவ்வொரு நாளும் நம்ம கவனித்து பார்க்கறது நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த ஆண்டு கிரக பயிற்சிகள் நிறைய இருக்குது. அதாவது சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி அப்படின்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கிரக பயிற்சிகளும் இருக்கக்கூடிய நிலையில் இவர்களுக்கு இந்த வருடம் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது குறிப்பாக நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடந்த வருடம் உங்களுக்கு எப்படியான நன்மைகள்லாம் நடந்திருக்கு, என்ன விஷயத்துலலாம் நீங்கள் ஒரு சறுக்கல் ஏற்பட்டிருக்கு, இவையெல்லாம் நீங்கள் கருத்துக்களாக பயன கருத்துக்களாக பதிவிடலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகங்களை கீழே பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு ஜாதக ரீதியாவோ அல்லது ஜோதிட ரீதியாவோ முழுமையான பலன்கள் தெரிந்துக்கணும், நான் இந்த வருடத்தில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் நான் நினைத்த காரியம்லாம் நடக்க மாட்டேங்குது, நல்ல வேலை கிடைக்கல, திருமணம் சரியானபடியே எனக்கு அமையவே மாட்டேங்குது, அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் எந்த ஒரு முயற்சி செய்தாலும் அது தோல்வியில் போகுது, தொழில் எப்படி அமையும், இது எல்லாத்துக்கும் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சரியான முறையில் நல்லதொரு தீர்வு சொல்லப்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தின்படி ஒன்பது கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் காரணமாக பலன்களை நாம் பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி, ராகு, கேது மற்றும் குரு பெயர்ச்சி நிகழ இருக்கு அப்படின்னு பார்த்தோம். இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி அடிப்படையில் ஒவ்வொரு பலன்களும் கணிக்கப்படுதுங்க. இந்த வருடம் தனுசு ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பாக தனுசு ராசின்னு கேட்டாவே கடந்த ஏழரை ஆண்டுகளாக அவர்கள் பட்ட அனுப அனுபவிக்காத கஷ்டங்களும் அந்த இதுவும் தான் நமக்கு ஞாபகம் வரும். உடலில் உயிர் மட்டும்தான் மிஞ்சி இருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய கஷ்டங்களை அனுபவித்து தனுசு ராசிக்காரர்கள் இப்போ வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை தனுசு ராசிக்காரர்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இது போல் ஒரு அனுபவம் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
கடந்த ஆண்டு சில சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஓரளவு கஷ்டத்தில் இருந்து தனுசு ராசிக்காரர்கள் விடுபட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவர்களுக்கு பலன்களாக இந்த வருடம் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல்நிலை, கல்வி, தொழில், வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், காதல், திருமண வாழ்க்கை, வாகனம், வீடு, நிலம் ஆகியவற்றுக்கு எப்படி பலன் அமையப்போகிறது அப்படின்னு பார்க்கும்போது, தொழில் வாழ்க்கையில் கலவையான பலன்கள் கிடைக்கும். மே மாதம் வரையில் பத்தாம் வீட்டில் ராகு மற்றும் கேதுவின் தாக்கம் இருக்கும். மார்ச் மாதம் முதல் சனி நான்காம் வீட்டிற்கு பெயர்ச்சி அடைவதால் தாக்கம் இருக்கும். இதனால் வேலை மற்றும் தொழிலில் பாதிப்பு ஏற்படலாம். அதன் பிறகு குரு ஏழாவது வீட்டிற்கு பெயர்ச்சி ஆவதால் சாதகமான பலன்கள் உண்டாகும். தொழில் முன்னேற்றம் உண்டாகும். வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்களில் வேலையை இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். பதவி உயர்வு கிடைக்கும். எனினும் வேலையில் சில சிரமங்கள் ஏற்படலாம். வேலை மாற்றமும் ஏற்படும். கல்வியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாணவர்களுக்கு கல்வியில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். நன்றாக படிப்பாங்க. போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல பலன் இருக்கும். ஆண்டினுடைய பிற்பகுதியில் சனி மற்றும் ராகு பெயர்ச்சியின் காரணமாக படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். தொடர்ந்து முயற்சி செய்தால் மட்டுமே தோல்வி தேர்விலிருந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். தோல்வி அப்படிங்கிறது நம்மக்கிட்ட அண்டாமல் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கலவையான பலன்கள் இருக்கும். சனி பெயர்ச்சி காரணமாக ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படக்கூடும். நெஞ்சு, இதயம், நுரையீரல் தொந்தரவு இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். பெரியவர்களை கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். இருந்தாலும் ராகு பயிற்சி ஆவதால் பிரச்சனைகள் குறையும். சனியால் பாதிப்புகள் ஏற்பட்டாலும் கூட குரு பகவானின் அருள் கிடைக்க பெறுவாங்க. அதனால் தாக்கம் குறையும். பெரிய அளவில் உடல் நல பாதிப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. அதனால் நீங்கள் எதுக்குமே பயந்துக்க வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்தவரையில் பொருளாதாரம் ஓரளவு சீராக இருக்கும். ஆண்டினுடைய தொடக்கத்தில் குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறதால நிதிநிலை பெரிதாக இருக்காது. ஆனால் ஒன்பதாவது வீட்டில் இருந்து பண வீட்டை பார்க்கிறதால ஓரளவு சாதகமான பலன்கள் கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் சனி குரு பெயர்ச்சி காரணமாக கலவையான பலன்கள் தான் இருக்கும், கிடைக்கப்பெறும். முதல் பாதியில் சேமித்து வைத்த பிற்பகுதியில் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்தவரையில் முன்பாதியில் ஓரளவு சாதகமான பலனையும் பின்பாதியில் நல்ல பலன்களையும் பெறுவாங்க. உங்களுடைய துணையும் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வாங்க. சுக்கிர பகவான் ஆண்டு முதல் முதல்ல சாதகமான நிலையில் இருக்கிறதால காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு முன்பகுதியை விட பின்பகுதி தான் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்க போகுது. மேலும் திருமணத்திற்காக கதவு திறக்கப்படும். மே மாதத்துக்கு பிறகு நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் பற்றி பேச்சுவார்த்தைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நிலம், வீடு, வாகனம் இது பற்றி நீங்கள் சொல்லும்போது நிலம் வீடு வாங்க தடை தாமதம் ஏற்படும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு நிலம் வாங்கி விற்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். இல்லை அப்படின்னா வம்பு வழக்குகளில் சிக்கக்கூடிய நிலை உண்டாகும். முதல் பாதியை விட இரண்டாம் பாதி தான் உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் நல்ல பலன் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனம் வாங்குவதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்துல பரிகார பலன்களா மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கழுத்தில் வெள்ளி நகைகள் அணிந்து கொள்ளலாம். இடுப்பு பகுதியில் வெள்ளியில அரஞ்சான் கயிறு அணிந்து கொள்ளலாம். தினந்தோறும் பசுமாட்டிற்கு பழங்கள் சாதம் கொடுக்கலாம். தினந்தோறும் கொடுக்க முடியாதவங்க வியாழக்கிழமை தோறும் கொடுக்கலாம். வியாழந்தோறும் மஞ்சள் நிற ஆடை அணிந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து மஞ்சள் நிற பழங்கள் அல்லது இனிப்புகளை கொடுக்கலாம். சனிக்கிழமையில மாற்றுத்திறனாளிகள் அல்லது தூய்மை பணியாளர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். குடை, காலணி, ஆடை ஆகியவற்றை தானமாக கொடுக்கலாம். வசதி வாய்ப்பு இருந்தால் மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது மூன்று மாதத்துக்கு ஒரு முறையோ சிவன் கோவிலில் நூறு பேருக்கு அன்னதானம் கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. ஆன்மீகம் மீது நாட்டம் கொண்ட தனுசு ராசிக்காரர்கள் மாதத்துக்கு ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமை பிரதோஷ நாட்களில் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துட்டு வரலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு எல்லா வகையிலையுமே, அதாவது நிதி, கல்வி, வண்டி, வீடு, நிலம், காதல், இது எல்லா வகையிலுமே உங்களுக்கு கலவையான பலன்களே இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த இந்த நாட்களில் உங்களுக்கு வே என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லது ஒரு விஷயந்தான் சொல்லப்படுதுங்க. அதனால் நீங்கள் எதுலேயுமே கவலைப்பட வேண்டாம். பண விஷயம் உங்களுக்கு நிதி ரீதியாக நல்ல ஒரு பயனை தான் கொடுக்க போகுது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்திலும் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடியது அப்படின்னு சொன்னாலும் வாழ்க்கையினுடைய சூட்சமங்களை கற்றுக்கொண்டு நீங்கள் செயல்படுவது தான் மிகவும் நல்லது. மேலும் மற்றவர்களை நம்பி இருக்காமல் தன்னுடைய முயற்சியால் என்ன முடியுதோ அதை செய்து முன்னோ முன்னேற பார்க்கறது நல்லது. உங்களிடம் பழகுபவர்களுடைய பலம் பலவீனத்தை உணர்வீங்க என்றாலும் சில நேரங்களில் ஏமாற்றங்களை உணர்வீங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் சேமிக்க முடியாதபடி செலவுகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். வீண் சந்தேகத்தாலும் சகோ சகோதரருடைய பிரச்சனை அல்லது ஈகோ பிரச்சனை இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு பரஸ்பரமாக நீங்கள் விட்டு கொடுக்கறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தவணை முறையில் பணம் செலுத்தி புது வாகனம் வாங்குவீங்க. தாழ்வு மனப்பான்மையால் மன இறுக்கம் உண்டாகலாம். உறவினர் நண்பர்களுடன் கருத்து மோதல் சலசலப்புகள் இவையெல்லாம் உண்டாகலாம். அதனால் நீங்கள் எதிலுமே கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்ப்ப பார்ப்பதால் பேச்சில் ஒரு நிதானம் பிறக்கும். வராமல் இருந்த பணம் கூட கைக்கு வரும். வழக்கில் வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த சந்தேகம் தீர்ந்து ஆரோக்கியமான விவாதங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் நீங்கள் எந்த விஷயத்திலுமே ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து வார்த்தைகளை விடுவது தான் நல்லது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.